Thalaannan YouTube channel Alagappa University distance education படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டுருக்கோம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, exam ஃபீஸ் தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்த்துட்டு இருக்கோம். exam ஃபீஸ் கட்டுறதுக்கு நேற்று தான் lastdate. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கர்கள் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி யூனிவர்சிட்டி இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சார் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்காக ஃப்ரீயாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு கம்யூனிகேஷனுக்காக உங்களுக்கு நாங்கள் அந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். தேவையான மாணவர்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், போய் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாணவர்களுக்காக ஃப்ரீயாக வந்து seminar கிளாஸ் நடத்துகிறோம். இந்த seminar கிளாஸ் வந்து மாணவர்கள் எல்லாத்துக்கும் பயனாக இருக்கும். அந்த seminar கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ seminar கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கில் போனீங்கன்னா என்னென்ன வீடியோலாம் அதில் இருக்கோ அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் என்ன வீடியோ வேணுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோவை எங்களால் வந்து உங்களுக்கு தர முடியும். இதே மாதிரி மாணவர்களுக்காக ஃப்ரீயாக எல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்காக மாணவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ப்ளஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க சார், இப்போ நம்மளுடைய யூனிவர்சிட்டியில் கொடுத்துருக்க முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்குறீங்க தானே? Alagappa University December ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாமினேஷனுக்காக exam ஃபீஸ் கட்டுறதுக்காக லேஸ்ட் டேட் lastdate அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதிமூணு வித் அவுட் பெனால்ட்டியோட, நவம்பர் பதினஞ்சு வித் பெனால்ட்டியோட வந்து யூனிவர்சிட்டி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணி வந்து தமிழ்நாடு முழுக்க ரீச் ஆயிருந்துச்சு. எல்லா மாணவர்களும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத மாணவர்கள் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறோம். ஒருவேளை ஏதாவது மாணவர்கள் நீங்கள் பே பண்ணாமல் இருந்தாலோ, ஒருவேளை சிலருக்கு சம்பளம் போடாமல் இருந்திருக்கலாம், மாணவர்கள் வேலை பார்க்குற இடத்துல சிலருக்கு வந்து பண கஷ்டம் இருந்திருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு பண்ணலான்னு கூட எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக உங்களுக்கு தான் நம்முடைய பல்கலைக்கழகம் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, இந்த exam ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் மாணவர்கள் வித்தவுட் பெனால்ட்டியில் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, நவம்பர் பதினாலு, நவம்பர் பதினஞ்சு இந்த ரெண்டு நாளும் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து மாணவர்கள் வந்து வித்தவுட் பெனால்ட்டியில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். சார், அப்போ வித் பெனால்ட்டியில் பே பண்ணுறதுக்கு ஏதாவது டைம் கொடுத்துருக்காங்களா? எஸ், யூனிவர்சிட்டி அதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் exam ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். அந்த பதினாறாம் தேதி நீங்கள் பே பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இரநூறுவா கண்டிப்பாக பெனால்ட்டியோட நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றும் நாளையும் பதினாலு பதினஞ்சு இந்த ரெண்டு டேட்டில் நீங்கள் வந்து exam ஃபீஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபைன் கிடையாது. அதனால் மாணவர்கள் இது வரைக்கும் நீங்கள் பே பண்ணாமல் இருந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ பே பண்ணிடுங்க. ஏற்கனவே சர்வர் ஃபெயிலாக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று சர்வர் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஏன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேட் எக்ஸ்டெண்ட் ஆனால தான் சர்வர் ஃப்ரீயாக இருந்திருக்கு. அதனால் மாணவர்கள் வந்து இன்னும் நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் உடனடியாக வந்து exam ஃபீஸ் கட்டுறதுக்காக கட்டாமல் வச்சிருந்தீங்கன்னா உடனே கட்டிடுங்க. Alagappa University Distance Education தொடர்பான எல்லா தகவலுக்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ போட்டால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இன்னும் என்னென்ன டவுட் இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. thalaannan YouTube channel education மாணவர்களுடைய நலனுக்காக.